வணக்கம். ஏப்ரல் 21, 2019 இலங்கையில நடந்த அந்த தொடர் குண்டு தாக்குதல்கள், அதோட நினைவு இன்னிக்கும் நம்ம மனசுல இருக்கு.
ஆமா, மறக்க முடியாத ஒரு சோகம் அது.
அந்த பயங்கர சம்பவம் பத்தி விசாரிக்க ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழுவை நியமிச்சாங்க இல்லையா? அதோட இறுதி அறிக்கை முதல் தொகுதி ஜனவரி 31, 2021ல வெளியாச்சு.
முக்கியமான அறிக்கை அது.
இன்னைக்கு நாம அந்த அறிக்கையோட சில முக்கிய கண்டுபிடிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம் உங்க கூட சேர்ந்து.
கண்டிப்பா.
முக்கியமா இலங்கையில இந்த தீவிரவாதம், பயங்கரவாதம் இதெல்லாம் எப்படி வளர்ந்துச்சு, இதுல முஸ்லிம் சமூகத்தோட பின்னணி என்ன, அப்புறம் இந்த ஆணைக்குழு எதை விசாரிச்சுது, எப்படி அவங்க இந்த முடிவுகளுக்கு வந்தாங்க, இதெல்லாம் கொஞ்சம் அலசலாமா?
ஓ நிச்சயமா, இது ரொம்ப அவசியம். அதாவது இந்த ஆணைக்குழுவோட முக்கியமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 21 தாக்குதல்களுக்கு பின்னால இருந்த ஆட்கள் யார், என்னென்ன அமைப்புகள் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு, அப்புறம் இந்த தாக்குதல்களை தடுக்க தவறுன அதிகாரிகள் யார், அலட்சியமா இருந்த சூழ்நிலைகள் என்ன, இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறது தான் அவங்களோட முதல் நோக்கம்.
சொல்லுங்க. ஓகே.
அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் கிட்ட இந்த தகவல்களை வாங்குறது, இந்த மாதிரி தீவிரவாத செயல்களை முன்கூட்டியே தடுத்திருக்கலாமே, அதுல யார் யார் ஃபெயில் ஆனாங்கன்னு பாக்குறது, அப்புறம் தாக்குதலுக்கு பிறகு நடந்த சில கலவரங்களுக்கு யார் காரணம், இப்படியும் அவங்களுக்கு சில பொறுப்புகள் இருந்துச்சு.
இவ்ளோ பெரிய ஒரு டாஸ்க், எப்படி இந்த விசாரணையெல்லாம் நடத்துனாங்க? அவ்ளோ தகவல்களை எப்படி திரட்டுனாங்க?
இது ஒரு பெரிய முயற்சிங்க. சட்டமா அதிபர் திணைக்களம், நம்ம காவல்துறை இவங்களோட உதவியோட ரொம்ப விரிவான விசாரணை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 1600 வாக்குமூலங்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. 450க்கும் மேல சாட்சிகள் ஆணைக்குழு முன்னாடி சாட்சியம் கொடுத்திருக்காங்க.
அப்பா.
ஆதாரங்கள்னு பாத்தீங்கன்னா 37,000 பக்கத்துக்கும் மேல டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. அப்புறம் ஆடியோ, வீடியோ பதிவுகள்னு ஏகப்பட்டது. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க.
சரி.
முக்கியமா ஒன்னு சொல்லணும், இந்த அறிக்கை ரொம்ப வெளிப்படையா, எந்த பக்கமும் சாயாம முழுமையா தயாரிக்கப்பட்டதா ஆணைக்குழுவே சொல்லுது. சில முக்கியமான சாட்சிகளோட பாதுகாப்புக்காக கேமரா மூலமாவும் பதிவு செஞ்சிருக்காங்க.
சரி. இந்த அறிக்கையில தீவிரவாதம், பயங்கரவாதம்னு நிறைய வார்த்தைகள் வருது. நாமளும் அடிக்கடி கேக்குறோம். ஆனா சில சமயம் குழப்பமா இருக்குமே. இந்த அறிக்கை இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் சொல்லுது?
இது நல்ல கேள்வி. ஏன்னா அறிக்கை இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை நல்லா விளக்குது. இப்ப தீவிரவாதம், அதாவது எக்ஸ்ட்ரீமிசம்னு சொல்றது.
ஆமா.
அது ஒரு சமூகம் பொதுவா ஏத்துக்காத கொஞ்சம் ஓவரான அரசியல் இல்ல மத கருத்துக்கள், செயல்கள். இது ஒரு ஆரம்ப நிலைன்னு வச்சுக்கலாம். மிதவாதத்திலிருந்து விலகி போற மொதப்படி.
ஓகே.
அடுத்து வன்முறை தீவிரவாதம், வயலண்ட் எக்ஸ்ட்ரீமிசம். இது அந்த கருத்துக்களுக்காக வன்முறைய பயன்படுத்தலான்னு நம்புற ஒரு சித்தாந்தம். வெறும் பேச்சோட நிக்காம செயலுக்கு தூண்டுறது.
சரி.
அப்புறம் தீவிரமயமாதல், ராடிகலைசேஷன். இது ஒரு ப்ராசஸ். ஒரு தனியாள் எப்படி படிப்படியா இந்த வன்முறை சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டு வன்முறையை ஆதரிக்கவோ இல்ல அதுல ஈடுபடவோ தயாராகிறாருங்கிறது. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும்.
புரியுது.
கடைசியா பயங்கரவாதம், டெரரிசம். இதுக்கு இலங்கையில ஒரு சட்ட வரையறை சரியா இல்ல. ஆனாலும் பொதுவா அரசியல் இல்லாட்டி சித்தாந்த நோக்கத்துக்காக அப்பாவி மக்களை குறிவச்சு தாக்குறது பயங்கரவாதம்னு நாம புரிஞ்சுக்கிறோம். சர்வதேச அளவுல இதுதான் கருத்து.
இந்த வேறுபாடு முக்கியம்தான். அப்போ சஹ்ரான் மாதிரி ஒருத்தர் எப்படி இந்த கடைசி நிலை, அதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துற அளவுக்கு போனாரு? அந்த பயணம் பத்தி அறிக்கை ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. நியூயார்க் போலீஸ் ஆய்வு ஒன்ன மேற்கோள் காட்டி 4 கட்டமா இந்த தீவிரமயமாதல் பயணத்தை அறிக்கை விளக்குது. ஜஹ்ரானோட கதைக்கு இத பொருத்தி பார்க்கலாம்.
சொல்லுங்க, என்ன அந்த 4 கட்டம்?
முதல் கட்டம் முன் தீவிரமயமாதல், ப்ரீ ராடிகலைசேஷன். இது ஒருத்தரோட ஆரம்ப வாழ்க்கை சூழல் சம்பந்தப்பட்டது. ஜஹ்ரான் வளர்ந்த கட்டான்குடி சூழல், அங்கிருந்த சில கருத்துக்கள், இதெல்லாம் தீவிரவாத குழுக்கள் இந்த ஸ்டேஜ்ல ஆள் பிடிக்கலாம்.
சரி.
ரெண்டாவது சுய அடையாளம் தேடல், சர்ச் ஃபார் செல்ஃப் ஐடென்டிட்டி. வாழ்க்கையில குழப்பம், சமூகத்துல ஒரு அங்கீகாரம் தேடும்போது தீவிரவாத குழுக்கள் ஒரு ஈர்ப்பான வழிய காட்டலாம். மூணாவது போதனை, இண்டாக்ட்ரினேஷன். இங்கேதான் அந்த தீவிரவாத சித்தாந்தம் ஆழமா மனசுல பதிய வைக்கப்படுது. ஜஹரான பொறுத்த வரைக்கும் அந்த வஹாபிசத்தோட கடுமையான விளக்கங்களை ஏத்துக்கிட்டு மத்தவங்கள காஃபிர்னு சொல்லி அவங்கள தாக்குறது சரின்னு நம்ப ஆரம்பிச்சது இந்த கட்டம்தான்.
ஓ.
நாலாவது கட்டம் ஜிஹாத். இதுதான் கடைசி நிலை. தாக்குதலுக்கு பிளான் பண்றது, ட்ரைனிங் எடுக்கிறது, டார்கெட் தேர்ந்தெடுத்து தாக்குதல் நடத்துறது. ஜக்ரான் குழு இந்த வழியில தான் போயிருக்கு.
கட்டான்குடி பத்தி சொன்னீங்க. அந்த பகுதியில தனிமைப்படுத்துதல் வாதம், அதாவது எக்ஸ்க்ளூசிவிசம் வளர்ந்துச்சுன்னு அறிக்கை சொல்லுதா? அப்படின்னா என்ன? அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
ஆமா, பயங்கரவாதத்துக்கான முதல் படி இந்த தனிமைப்படுத்துதல் வாதம்னு அறிக்கை அழுத்தமா சொல்லுது.
எப்படி?
அதாவது ஒரு குரூப் மத்த சமூகத்துல இருந்து தங்களை முழுசா தனிமைப்படுத்திக்கிட்ட அவங்களுக்குள்ளே மட்டும் பழகும்போது அவங்க வெளி உலக பார்வையிலிருந்து விலகிடுறாங்க. அப்போ குறுகலான தீவிரமான கருத்துக்கள் அவங்க கிட்ட ஈஸியா போய் சேரும் ஆபத்து இருக்கு.
கட்டான்குடியில இது எப்படி இருந்துச்சு?
மட்டக்களப்பு பக்கத்துல இருக்கிற கட்டான்குடி இலங்கையோட மத்த பகுதிகளை விட கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு அறிக்கை காட்டுது. எப்படின்னா, முஸ்லிம் இல்லாதவங்க அங்க நிலம் வாங்கவோ தொழில் செய்யவோ முடியாது, அல்லது ரொம்ப கஷ்டம்.
ஓ, அப்படியா?
தெருக்கள்ல பெண்கள் நடமாட்டம் கம்மியா இருக்கு. சின்ன இடத்துல நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கு. இந்த மாதிரி தனிமைப்படுத்தல் போக்கு பல வருஷமா இருந்தும் அதோட ஆபத்தை உணர்ந்து சிங்கப்பூர் மாதிரி ஆரம்பத்திலேயே நடவடிக்கை எடுக்க தவறிட்டாங்கன்னு அறிக்கை சொல்லுது. மீடியாக்கள் இத பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க பாரம்பரிய சூஃபி முஸ்லிம்களுக்கும் இந்த புதுசா வந்த தௌஹீத் வஹாபி குழுக்களுக்கும் இடையில சும்மா கருத்து வேறுபாடு மட்டும் இல்ல, பயங்கரமான வன்முறை சம்பவங்களும் நடந்திருக்கு.
அப்படியா?
சூஃபி தர்காக்களை தாக்குனது, வீடுகளை எரிச்சது, தௌஹீத் குழுக்களை எதிர்த்தவங்களை தாக்குனதுன்னு நிறைய சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இந்த மோதல்கள் கூட ஜஹ்ரான் மாதிரி ஆட்கள் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம்.
அப்போ ஜஹ்ரான் எப்படி இவ்ளோ பேரை தன் பக்கம் இழுத்தாரு? என்ன சொல்லி அவங்கள கவர்ந்தாரு?
ஜஹ்ரானோட அந்த கதை சொல்லல், அதாவது நெரேட்டிவ், ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்திருக்கு. பல விஷயங்கள் அவர் யூஸ் பண்ணியிருக்கார்.
என்ன மாதிரி?
ஒன்னு கிலாஃபத், அதாவது இஸ்லாமிய பேரரச திரும்ப கொண்டு வரணுங்கிற கனவு. பழைய இஸ்லாமிய பேரரசுகளோட பெருமைய பேசி அதை மறுபடியும் உருவாக்கணும்னு ஆசைய தூண்டியிருக்கார்.
சரி.
ரெண்டு ஜிஹாத். மத போதனைகளை வன்முறைக்கு சாதகமா திரிச்சி தியாக மரணம் அடைஞ்சாதான் ஸ்வர்க்கம்னு சொல்லியிருக்கார். மூணு பழிவாங்கல். உலகம் முழுக்க முஸ்லிம்களுக்கு அநீதி நடக்குது, இலங்கையில சில சிங்கள பௌத்த குழுக்கள் இப்படி செய்யறாங்க, இதுக்கெல்லாம் பழிவாங்கணும்னு ஒரு உணர்ச்சியை தூண்டியிருக்கார்.
ஓகே.
மனுஷங்க போட்ட சட்டத்தை ஃபாலோ பண்ணுது, அல்லாவோட சட்டத்தை இல்ல. முஸ்லிம் அரசியல்வாதிங்க, நீதிபதிங்க கூட இஸ்லாத்துக்கு எதிரா இருக்காங்கன்னு சொல்லி இருக்கிற சிஸ்டம் மேல ஒரு அவநம்பிக்கையை விதைச்சிருக்காரு.
அதாவது ஒரு முழுமையான மாற்று சித்தாந்தத்தை முன் வச்சிருக்கார்.
ஆமா, கடைசியா தாக்குதலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண வீடியோல கூட சிங்கள தீவிரவாத குழுக்களோட செயல்தான் இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்கார்.
இப்படியான சித்தாந்தத்தால ஈர்க்கப்பட்டவங்களை எப்படி மீட்கிறது, அவங்கள எப்படி மறுவாழ்வுக்கு கொண்டு வர்றது? அறிக்கை இதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
சொல்லுது. தீவிரவாதத்திலிருந்து விடுவித்தல், அதாவது டீரேடிகலைசேஷன் ஒரு முக்கிய பரிந்துரையா வச்சிருக்காங்க. இதுல ரெண்டு நிலை இருக்கு.
என்னென்ன?
ஒன்னு விலகல், அதாவது வன்முறையிலிருந்து விலகி அந்த தீவிரவாத குரூப் கூட இருக்கிற தொடர்பை கட் பண்றது. இன்னொன்னு மறுவாழ்வு. இது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. அந்த தீவிரவாத சித்தாந்தத்தையே நிராகரிச்சு சமூகத்தோட பொதுவான மதிப்பீடுகளை ஏத்துக்க வைக்கிறது.
இது சாத்தியமா? முக்கியமா மத நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
அந்த கேள்வி இருக்கு. மத நம்பிக்கைகள் ஆழமா பதிஞ்சிருக்கும் போது இந்த மறுவாழ்வு கஷ்டம்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனாலும் சும்மா வன்முறையிலிருந்து விலகுனா மட்டும் பத்தாது, சித்தாந்த ரீதியாவும் மாற்றம் கொண்டு வரணும்னு ஒரு விரிவான திட்டம் தேவைன்னு அறிக்கை சொல்லுது. சிங்கப்பூர்ல இருக்கிற திட்டம் சைக்காலஜி, மதம், சமூக ஆதரவெல்லாம் சேர்ந்தது ஒரு நல்ல உதாரணம்னு சொல்றாங்க. அதோட கல்வி, தொழிற்பயிற்சியும் சேர்க்கணும்.
சரி, இதுல அரசாங்கத்தோட பங்கு என்ன?
கடுமையான குற்றங்கள் செஞ்சவங்கள சட்டப்படி தண்டிக்கணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அதே சமயம் இந்த மறுவாழ்வு திட்டத்திலயும் அரசாங்கம் உண்மையா நீண்ட கால பார்வையோட செயல்படணும். அப்பதான் சமூகம் அதை நம்பும்.
இந்த தாக்குதல்கள் ஒட்டுமொத்த இலங்கை முஸ்லிம் சமூகத்தையுமே ரொம்ப பாதிச்சது. அந்த சமூகத்தோட வரலாறு, அவங்களுக்குள்ள இருக்கிற பன்முகத்தன்மை, இத பத்தி அறிக்கை என்ன சொல்லுது?
இலங்கை முஸ்லிம்களோட வரலாறு பல நூற்றாண்டு பழசு. 7ஆம் நூற்றாண்டுலயே அரபு வியாபாரிங்க வந்திருக்காங்க. அப்புறம் தென்னிந்தியாவிலிருந்தும் காலனித்துவ காலத்துல மலாய் தீவுகள்ல இருந்து முஸ்லிம்கள் வந்து குடியேறியிருக்காங்க.
ஓ.
ஆரம்ப காலத்துல சிங்கள மன்னர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் நல்ல உறவு இருந்ததா லோர்னா தேவராஜா மாதிரி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அந்நியர்களுக்கு எதிரா முஸ்லிம்கள் மன்னர்களுக்கு உதவி செஞ்சதும் மன்னர்கள் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததும் நடந்திருக்கு.
அந்த நல்லிணக்கம் அப்புறம் எப்படி மாறுச்சு?
பிரிட்டிஷாரோட பிரித்தாளும் கொள்கை, பொருளாதார போட்டி இதெல்லாம் உறவுல விரிசல உண்டாக்குச்சு. 1915 காண்டி கலவரம் ஒரு மோசமான சம்பவம்.
இன்னைக்கு இலங்கையில சுமார் 10% முஸ்லிம்கள் இருக்காங்க. இதுல பெரும்பான்மை சுன்னி முஸ்லிம்கள். ஆனா அவங்களுக்குள்ளேயும் பலவிதமான சிந்தனை போக்குகள், அமைப்புகள் இருக்கு.
என்ன மாதிரி?
அறிக்கை நிறைய குழுக்களை பத்தி சொல்லுது. முக்கியமா சில வேறுபாடுகளை புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் பாரம்பரியமான சூஃபி வழிய பின்பற்றுறவங்க, இன்னொரு பக்கம் சீர்திருத்தம், தூய இஸ்லாத்துக்கு திரும்பணும்னு சொல்ற சலாஃபி வஹாபி சிந்தனை கொண்ட குழுக்கள். இதுல தப்லீக் ஜமாத் மாதிரி அமைப்புகள் தனிநபர் ஆன்மீகத்துல கவனம் செலுத்துறதா சொல்றாங்க. ஆனா தௌஹீத் ஜமாத், ஜஹ்ரான் தலைமை தாங்கின NTJயும் இது கீழே வரும் மாதிரி குழுக்கள் ரொம்ப கடுமையான நிலைப்பாடுகளை கொண்டவ. ஜமாத்தே இஸ்லாமி மாதிரி அமைப்புகள் அரசியல் ரீதியா இஸ்லாமிய ஆட்சியை வலியுறுத்துறாங்க. இந்த குழுக்களுக்கு இடையிலான சித்தாந்த மோதல்களும் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு.
தப்லீக் ஜமாத் பத்தி நிறைய பேசப்படுது. அது பெரிய இயக்கம். அவங்க மேல தீவிரவாத தொடர்பு இருக்குன்னு குற்றச்சாட்டுகள் வருதே, அத பத்தி அறிக்கை என்ன சொல்லுது?
இது கொஞ்சம் சிக்கலான புள்ளிங்க. தப்லீக் ஜமாத் அமைப்பு நாங்க முழுக்க ஆன்மீக பணியில தான் இருக்கோம், பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க. அமெரிக்கா மாதிரி நாடுகள் கூட நேரடி தொடர்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட தீவிர பழமைவாத கருத்துக்கள் சிலரை இன்னும் தீவிரமான குழுக்களுக்கு போக ஒரு வாசல், கேட்வே மாதிரி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்காவுல தாக்குதல் நடத்தின சையத் ஃபாரூக் தப்லீக் ஜமாத் கூட தொடர்புல இருந்தவர்.
ஓ.
ரஷ்யா, சவுதி அரேபியா மாதிரி சில நாடுகள் தப்லீக் ஜமாத்தை தடை செஞ்சிருக்கு. சில பயங்கரவாத வழக்குகள்ல சம்பந்தப்பட்டவங்க தப்லீக் ஜமாத் உறுப்பினரா இருந்திருக்காங்கன்னு தகவல் இருக்கு.
இலங்கையில எப்படி?
இலங்கையில 1950கள்ல இருந்தே இது இயங்கிட்டு வருது. ஈஸ்டர் தாக்குதல் தற்கொலைதாரிகள்ல ஒருத்தரான ஆசாத் தப்லீக் ஜமாத் உறுப்பினர்னு அறிக்கை சொல்லுது. இது ஒரு கவலைக்குரிய விஷயம். ஆக நேரடியா பயங்கரவாத அமைப்பு இல்லைன்னாலும் அதோட தாக்கம் பத்தின கேள்விகள் இருக்கு.
அடுத்து இந்த வஹாபிசம், இந்த வார்த்தை திரும்ப திரும்ப வருதே, அது என்ன சித்தாந்தம்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
வஹாபிசம்ங்கிறது 18ஆம் நூற்றாண்டுல சவுதி அரேபியாவுல முஹம்மத் இப்னு அப்துல் வஹாப்னு ஒருத்தரால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தீவிரமான பழமைவாத சுன்னி இயக்கம். இஸ்லாம் அதோட ஆரம்பகால தூய்மையை இழந்துடுச்சு. பிற்காலத்துல சேர்ந்த விஷயங்களை, புனிதர் வழிபாடு, பிறந்தநாள் கொண்டாடுறது மாதிரி நீக்கணும்னு சொன்னாங்க. இது சலாஃபிசம் அல்லது தௌஹீத்னு சொல்லப்படுது.
இதோட முக்கிய கொள்கைகள் என்ன? ஏன் இது இவ்ளோ சர்ச்சைக்குரியதா இருக்கு?
தௌஹீத், அதாவது அல்லாவின் ஒருமைப்பாடு தான் மையம். ஆனா இவங்களோட விளக்கம் ரொம்ப கடுமையா இருக்கும். சூஃபிசம் மாதிரி மத்த இஸ்லாமிய பிரிவுகளோட பல நடைமுறைகளை ஷிர்க், இணை வைத்தல், பித்தத், புதிதாக புகுத்துதல்னு கடுமையா எதிர்க்கிறாங்க.
இன்னொரு முக்கிய அம்சம் தக்பீர். அதாவது தங்களோட கருத்தை ஏத்துக்காத மத்த முஸ்லிம்களை கூட காஃபிர், நம்பிக்கையற்றவர்னு சுலபமா சொல்லிடுறது.
ஓ.
அப்புறம் வாலா வல்பரா அனு ஒரு கொள்கை. இது தங்கள் கொள்கை முஸ்லிம்கள் கிட்ட மட்டும் விசுவாசமா இருக்கணும், மத்தவங்க கிட்ட இருந்து முஸ்லிம் அல்லாதவங்க, தங்களை ஏத்துக்காத முஸ்லிம்கள் விலகி நிக்கணும்னு சொல்லுது. இது உலகத்தை நாங்க அவங்கன்னு பிரிக்கிற ஒரு பார்வையை உருவாக்குது. இந்த பார்வை மத்த சமூகங்களோட இணக்கமா வாழ்றதுக்கு பதிலா ஒரு மேலாதிக்க தனிமைப்படுத்தப்பட்ட நிலைக்கு கொண்டு போகலானோ, வன்முறைக்கு ஒரு சித்தாந்த நியாயத்தை கொடுக்கலானோ அறிக்கை எச்சரிக்குது.
இது எப்படி உலகம் முழுக்க, குறிப்பா இலங்கைக்குள்ள பரவுச்சு?
1980கள்ல எண்ணெய் வளம் மூலமா கிடைச்ச பணத்தை வச்சு சவுதி அரேபியா உலகம் முழுக்க வஹாபி சித்தாந்தத்தை பரப்புனாங்க. பள்ளிவாசல், மதரசா கட்டுறது, புத்தகங்கள் வெளியிடுறதுன்னு. இலங்கையிலயும் அதோட தாக்கம் இருந்துச்சு.
எப்படி?
வெளிநாட்டுல வேலைக்கு போனவங்க, அங்க படிச்சவங்க மூலமா இந்த புது கருத்துக்கள் வந்துச்சு. புதுசா ஆரம்பிச்ச மதரசாக்கள், வெளிநாட்டு மத போதகர்களோட வருகை, சில புத்தகங்கள், வெளிநாட்டு நிதி உதவி இதெல்லாம் இலங்கையில வஹாபிசம் பரவ காரணமா அறிக்கை சொல்லுது.
இதனால இலங்கையில என்னென்ன விளைவுகள்?
முக்கியமா பாரம்பரிய சூஃபி முஸ்லிம்களுக்கும் இந்த புது வஹாபி தௌஹீத் குழுக்களுக்கும் இடையில பயங்கர மோதல்கள் நடந்துச்சு. கட்டான்குடி, பேருவளை மாதிரி இடங்கள்ல வன்முறை சம்பவங்கள் நடந்துச்சு. சூஃபி தர்காக்கள் தாக்கப்பட்டுச்சு, அழிக்கப்பட்டுச்சு, தலைவர்கள் மிரட்டப்பட்டாங்க, சிலர் கொல்லப்பட்டதாகவும் அறிக்கை சொல்லுது. இந்த உள் முரண்பாடுகள் சமூகத்துல பிளவுகளை அதிகமாக்குச்சு.
பாட புத்தகங்கள்ல கூட தீவிரவாத கருத்துக்கள் இருக்குன்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. அத பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க, இது ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். தற்கொலை குண்டு தாக்குதல்களை ஆதரிச்ச யூசுப் அல் கர்தாவே, இஸ்லாமிய அரச வலியுறுத்தின மௌதூதி, வஹாபிச நிறுவனர் அப்துல் வஹாப் இவங்களோட கருத்துக்கள் எல்லாம் ஸ்கூல் இஸ்லாம் பாடப்புத்தகங்கள்லயும் டீச்சர் கைடுகளிலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்குன்னு அறிக்கை ஆதாரத்தோட சொல்லுது.
அட கடவுளே!
பல மதங்கள் இருக்கிற நாட்டுல இந்த மாதிரி விஷயங்கள் நல்லிணக்கத்துக்கு பதிலா பிரிவினையை தான் உருவாக்கும்னு ஆணைக்குழு எச்சரிக்குது. அதனால இந்த பாடத்திட்டத்தை உடனடியா மறுபரிசீலனை செய்யணும்னு முக்கியமா பரிந்துரை செஞ்சிருக்காங்க.
பாடசாலைகள் மாதிரி மத்ரஸா கல்வி முறை பத்தியும் கேள்விகள் வந்துச்சு இல்லையா? அங்க என்ன பிரச்சனைகள்னு சொல்றாங்க?
இலங்கையில ஆயிரக்கணக்கான மத்ரஸாக்கள் இருக்கு. குரான் ஓதுறது, மனப்பாடம் பண்றது, மார்க் அறிஞர்களை உருவாக்குறதுன்னு பல வகை இருக்கு. ஆனா இதையெல்லாம் கண்காணிக்க ஒரு பொதுவான சிஸ்டம் இல்ல.
ஓ.
பல மதரசாக்கள் அவங்கவங்க சொந்த பாடத்திட்டத்தை வச்சிருக்காங்க. தேசிய மொழிகளான சிங்களம், ஆங்கிலம் சரியா சொல்லிக் கொடுக்கறதில்ல. பெரும்பாலும் தமிழ் மீடியம் தான். மாணவர் சேர்க்கைக்கும் முறையான தகுதி நிர்ணயம் இல்ல.
அதனால எல்லா மதரசாக்களையும் ஒரு சட்ட அமைப்பு கீழே கொண்டு வரணும், ஒரு அங்கீகார சபை அக்ரெடிடேஷன் போர்டு உருவாக்கணும், பொதுவான பாடத்திட்டம், தேசிய மொழிகள் ஆங்கிலம் கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும், ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் வச்சு மாணவர்களை சேர்க்கணும்னு பல பரிந்துரைகள் இருக்கு.
சரி, சர்வதேச பயங்கரவாத அமைப்பான ஐசிஸ்க்கும் இலங்கைக்கும் என்ன தொடர்புன்னு அறிக்கை சொல்லுது?
ஐஎஸ்எஸ் எப்படி உருவாச்சு, அவங்களோட கிலாஃபத் பிரகடனம், இதெல்லாம் அறிக்கை விளக்குது. முக்கியமா பங்களாதேஷ் மாதிரி தெற்காசிய நாடுகள்ல படிச்ச மிடில் கிளாஸ் இளைஞர்கள் ஐஎஸ்எஸ்ஆல ஈர்க்கப்பட்டது போல இலங்கையிலயும் நடந்திருக்கு.
இலங்கையிலிருந்தும் ஐசிஸ்ல சேர்ந்தாங்களா?
ஆமாம், 30க்கும் மேற்பட்ட இலங்கையர்கள், சில குடும்பங்கள் உட்பட சிரியா போய் ஐஎஸ்எஸ்ல சேர்ந்ததா அரசாங்க புலனாய்வுத்துறை எஸ்ஐஎஸ் பதிவுகள் சொல்லுதுன்னு அறிக்கை குறிப்பிடுது. இவங்கள சிலர் அங்க கொல்லப்பட்டாங்க. இது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
இது பத்தி அதிகாரிகளுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமா, தெரிஞ்சிருக்கு. அதுதான் அறிக்கையோட முக்கிய வெளிப்படுத்தல். 2015ல இருந்தே இன்டெலிஜென்ஸ் மீட்டிங்ஸ்ல இத பத்தி பேசியிருக்காங்க. 2016ல அப்போதைய நீதி அமைச்சர் பாராளுமன்றத்திலே 32 பேர் ஐஎஸ்எஸ்ல சேர்ந்திருக்காங்கன்னு சொன்னாள்.
அப்படியா?
வெளிநாட்டு உளவு அமைப்புகள் கிட்ட இருந்தும் எச்சரிக்கை தகவல்கள் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து கிடைச்ச தகவல் வெடிகுண்டு தயாரிக்கிற முறை பத்தி கூட சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த தகவல்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து சரியான நேரத்துல சரியான நடவடிக்கை எடுக்க தவறிட்டாங்க. இது ஒரு பெரிய குறைபாடு.
இறுதியா இந்த தாக்குதல்களோட மூளையா சொல்லப்படுற ஜஹ்ரான் ஹாஷிம், அவரோட பாதை எப்படி இருந்துச்சு? சுருக்கமா சொல்ல முடியுமா?
ஜஹரான் கட்டான்குடியில மத்ரசாவிலிருந்து தீவிரவாத கருத்துக்காக நீக்கப்பட்டவர். ஆரம்பத்துல லோக்கல்ல சூஃபிகளுக்கு எதிரா பேசி ஒரு சின்ன குரூப் ஆரம்பிச்சிருக்கார். 2013-14லயே அவர் மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. 2016ல ஓப்பனா ஐசிஸ் ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்கார். 2017ல ஒரு பெரிய சண்டைக்கு பிறகு தலைமறைவாகிட்டார். தலைமறைவா இருக்கும்போதுதான் அவர் இன்னும் தீவிரமா செயல்பட்டிருக்காரு. சோஷியல் மீடியா வழியா உலகம் முழுக்க ஆதரவாளர்களோட தொடர்புல இருந்திருக்காரு. பர்மா, இலங்கை திகன சம்பவங்களை காட்டி பழிவாங்க தூண்டியிருக்காரு. ரகசியமா ஆள் சேர்த்து கண்டி, நுவரேலியா, புத்தளம்னு பல இடங்கள்ல ஆயுத பயிற்சி, வெடிகுண்டு பயிற்சி முகாம்களை நடத்தியிருக்காரு. இப்படியாக படிப்படியா அவர் ஈஸ்டர் தாக்குதலுக்கான திட்டத்தை உருவாக்கியிருக்காரு.
ஆக இந்த அறிக்கை பல வருஷமா சமூகத்தில் இருந்த பிளவுகள், சித்தாந்த மோதல்கள், வெளிநாட்டு தொடர்புகள், உள்ளூர் பிரச்சனைகள், பாதுகாப்புத் துறையோட அலட்சியம்னு பல காரணிகள் ஒன்னு சேர்ந்து எப்படி ஒரு பெரிய அழிவுக்கு கொண்டு போச்சுன்னு விரிவா காட்டுது.
ஆமா, இது ஒரு சிக்கலான வலைப்பின்னல் மாதிரி பல லேயர்ஸ் இருக்கு இதுல.
இவ்ளோ விரிவான தகவல்களையும் நம்மளோட இந்த கலந்துரையாடலையும் வச்சு பார்க்கும்போது உங்களை ஆழமா சிந்திக்க வைக்கிற ஒரு இறுதி கேள்வி அல்லது ஒரு சிந்தனை என்னவா இருக்கும்? நம்மையும் சேர்த்து யோசிக்கிற மாதிரி.
ஒரு முக்கியமான கேள்வி மனசுல வருது. அதாவது ஒரு சமூகம் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த தனிமைப்படுத்துதல் வாத எக்ஸ்க்ளூசிவிசம் போக்குகளையும் அது எப்படி வன்முறை தீவிரவாதமா மாறுதுங்கிறதையும் எப்படி முன்கூட்டியே அடையாளம் கண்டு தடுக்கிறது?
சரி.
குறிப்பா மத நம்பிக்கைகள், கலாச்சார உரிமைகள் மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல தலையிடாம, அதே சமயம் தீவிரவாத சித்தாந்தங்கள் கல்வி, மத நிறுவனங்களுக்குள்ள ஊடுருவறதை எப்படி தடுக்கிறது? இது இலங்கைக்கே மட்டும் இல்ல கேள்வி, உலகத்துக்கே இது ஒரு சவால் தான்.
நிச்சயமா சிந்திக்க வேண்டிய கேள்விதான். ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை ஆணைக்குழு அறிக்கையோட முதல் தொகுதியில இருந்த சில முக்கிய கோணங்களை இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து பார்த்தோம். இதோட முழு தாக்கம், பரிந்துரைகள் எப்படி நடைமுறைக்கு வருதுங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிக்கணும். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு நன்றி.